ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Sri Sivam harvester pump gearbox சர்வீஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, பம்பில் வர்ற அந்த ஃபில்டர் லைனை வர இன் அவுட்டை நம்ம கூலர் வரைக்கும் நீங்கள் செக் பண்ணி சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய பேர் Pump சர்வீஸ் பண்ணிட்டு போயிட்டு அந்த ஃபில்டரை வந்து மாற்றி மாட்டிடுறாங்க. அதனால் வந்து நம்ம ஃபோனில் அவங்களுக்கு கான்டாக்ட் சொன்னாலும் அது அவங்களுக்கு சரியாக தெரியல, ஒரு சில பேர் தவறாக மாட்டிடுறாங்க. அதனால் நம்ம யூடியூப் சேனலில் இப்போ அதுக்குன்னு ஒரு வீடியோ அப்லோட் அப்லோடு பண்ண போகிறோம். அதை பார்த்து நிறைய பேர் மாட்டிக்கலாம். ஏற்கனவே தவறுதலாக மாட்டியிருந்தாலும் அவங்களும் திருத்தி மாட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Sri Sivam harvester pump gearbox service அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோவும் அவங்களுக்கு வந்துகிட்டு இருக்கோம், அவங்க பார்த்துக்கலாம். ஃப்யூச்சரில் இந்த ஹார்வெஸ்டர் இருக்கிற அனைத்து கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான வீடியோவும் நான் அதை அப்லோட் பண்ண போகிறேன். பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபில்ட்ரு வந்து மூவிங் பிளேட்டில் வர்றதுங்க. இதில் வர்ற இன்னு பார்த்தீங்கன்னா பம்பில் வந்து ஃபஸ்ட் யூனியனுக்கு வரும். இந்த அவுட்டு பார்த்தீங்கன்னா நேராக வந்து கூலருக்கு வந்து கீழ் கீழே வரும். கீழே வந்து கீழ்வாட்டமாக கொடுக்குற கீழே கொடுக்குற கூலரில் கொடுக்குற அவுட்டு வந்து இதுங்க. இந்தாண்ட கொடுத்துருக்கிறது இன்னும் வந்து நேராக பம்பில் அது உயரமான அந்த யூனியனில் ஃபஸ்ட்டு வர்ற யூனியனில் கொடுக்கணும். ஃப்ரண்ட் பக்கம் இருந்து எலிவேட்டர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக வர்றதுல இது கொடுக்கணுங்க. இந்த ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா பெல் ஹவுசிங் பாடியில் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவுட்டு வந்து இந்தாண்ட பம்புக்கு வந்து ரெண்டாவது கீழே சின்ன யூனியனாக இருக்கிறதுல கொடுக்கணும். இந்த இன்னுங்கிறத பார்த்தீங்கன்னா கூலருக்கு வந்து மேல் வாட்டமாக கொடுக்கணுங்க. நல்லா சொல்கிறேன், இன்னொரு தடவை கேட்டுக்கோங்க. இது வந்து இன்னும் வந்து கூலருக்கு வந்து மேல் வாட்டமாக கொடுக்கணும். இந்த அவு அவுட்டு வந்து பம்பில் வந்து ரெண்டாவது சின்ன யூனியனாக இருக்கிறத ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுல இந்த அவுட்டை கொடுக்கணுங்க. இதுதான் இந்த ஃபில்டரோட இன் அவுட்டோட இன்ஸ்டாகிராம். இது இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜ் பம்பில் வர உயரமான யூனியனும் உயரம் குறைவான யூனியனுக்கும் எப்படி வரணுங்கிறத நான் இந்த இதில் வந்து அம்புக்குறி போட்டு காட்டியிருக்கேன். இதை பார்த்தும் ஒரு சில பேர் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைபரை சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சேனலோட name Sri Sivam harvester pump service. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கர்தார் கம்பெனிலேயே வர்ற பம்புனுடைய வீடியோங்க. வீடியோவை பார்த்தும் ஃபிட் பண்ணிக்கிறவங்க ஃபிட் பண்ணிக்கலாம்.
இது இது கூலருக்கு மேலே வர்றதுங்க, இது கூலருக்கு கீழே வர்றதுங்க.
மேலே, கீழே,
வீடியோவை பார்த்து தெளிவாக மாட்டிக்கிறவங்களும் மாட்டிக்கலாம்.
அப்பு, டவுனு.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடுற.